Deepavali, actual Deepavali என்றால் என்ன? தீபாவளி அன்று அமாவாசை இருக்க வேண்டும். நான் சொன்ன பார்த்தீங்களா, சூரியன் சந்திரன் அந்த டிகிரிஸில் வந்துடணும், சுக்கிரனும் வரணும், இருட்டான ஆகாயம் இருக்க வேண்டும், ஆகாயத்தில் இருட்டு இருக்க வேண்டும். அப்பொழுது லக்ஷ்மி நம் வீட்டுக்கு வரவாங்க. இந்த நாள் நாம் எல்லோரும் காலையில் குளித்து உங்கள் வீட்டை சுத்தமாக வைத்து நம்முடைய முன்னோர்கள் பித்திரர்கள் அப்படின்னு சொல்லுவோம். நம்ம அப்பா கிட்ட சண்டை போட்டிருப்போம், அம்மா கிட்ட சண்டை போட்டிருப்போம். ஆனாலும் கையில் பாருங்க, பிராமினாக பிறந்தால் அவங்களுக்கு சந்தியா வந்தனம் பண்ண தெரியும். அவங்களுக்காக இல்லை, சாதாரண மனிதர்களுக்காக சொல்கிறேன். கையில் தண்ணி எடுத்துட்டு, ஆனால் இந்த டைம் என்ன இருக்கணும், காலையில் 11:30 மணிக்கு அப்புறம் 11:30லேருந்து 12:30 மணிக்குள்ளே. சார் நான் ஜாபுக்கு போகிறேன், பரவாயில்லப்பா, நீங்கள் குளித்த பிற்பாடு தண்ணீரை எடுத்துட்டு இந்த தண்ணீரை சர்வ பித்ராய நமஹ, நம்முடைய எல்லா பித்திரர்களுக்கும் இந்த தண்ணீர் போய் சேர வேண்டும்னா இந்த கட்டவரல் பக்கம் அந்த தண்ணீரை 3 தடவை விட்டுடுங்க. ஃபஸ்ட்டு 3 தடவை விட்டுடுங்க. அதுக்கப்புறம் வீட்டில் சாயந்தரம் நேரத்தில் சூரியன் மறைகிற நேரம் கோதலி, அதுக்கப்புறம் ரிஷப லக்னம் 7:30 மணிலேருந்து 9:30 மணி வரைக்கும் வீட்டில் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு தீபத்தை ஏற்ற வேண்டும். 2 நாள் முன்ன அந்த தட்டில், வெள்ளி தட்டில் காசு வச்சோம் பார்த்தீங்களா, அதை மீண்டும் கழுவிட்டு பாலில் தண்ணீரில் கழுவிட்டு வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கு பொட்டு வைங்க, மஞ்சள் தழுவுங்க. ஒரு சொம்பில் 5 தண்ணியை பிடிச்சிட்டு அதில் 5 வெத்தலை வைங்க. வெத்தலை இல்லை என்றால் மாய இலை வைத்து அதில் தேங்காவை வைங்க கலசத்தில். அந்த கலசத்துக்கு ஒரு பொட்டு வைங்க, ஒரு நூலை கட்டுங்க. இந்த கலசம் வைக்கும் பொழுது அந்த நம்ம மேடை வச்சுருக்கோம் இல்லையா, அதில் கொஞ்சம் அரிசி அல்லது கோதுமை வச்சு இந்த கலசத்தை அதுக்கு மேல் வைக்க வேண்டும். அதுக்கப்புறம் விளக்கெல்லாம் ஏற்ற வேண்டும். நேற்று ஒரு கோமதி சக்கரத்தை பூஜை செஞ்சீங்க, இன்றைக்கி என்ன செய்யுங்க, 10 கோமதி சக்கரத்தை எடுத்துட்டு அந்த கிண்ணத்தில் வைங்க. நேற்று ஒன்று இருந்து இன்றைக்கி 10, 11 கோமதி சக்கரம், கோமதி சக்கர அப்படின்னு வாங்க. ஐயா கோமதி சக்கரம் கடிக்கலை, பரவாயில்ல போட்டோம்.
நம்ம சாதாரணமாக வீட்டில் 1 ரூபா 2 ரூபா காயின் இருக்கு இல்லையா, ஒரு 11 காயினை கழுவிட்டு கிண்ணத்தில் வச்சுட்டு அதுக்கு பொட்டை வைங்க. அதுக்கப்புறம் பகவான்கிட்ட ஒரு கிண்ணத்துலேயோ ஒரு தட்டில் வச்சிடுங்க. உங்ககிட்ட என்ன பூ இருக்குது அந்த பூவை வைங்க. 10 ரூபா பூஜையை சொல்கிறேன்ப்பா, கோடீஸ்வரன் பூஜை இல்லை, ஏழை பூஜை. வீட்டில் வெல்லம் இருக்கு இல்லையா, ஒரு கிண்ணத்தில் வெல்லம் வைங்க. பணக்காரனாக இருந்தீங்கன்னா பல ஸ்வீட் வாங்கி வைங்க. ஒரு கணக்கு புக்கு, இந்த வருஷம் கணக்கு புக்கு இருக்கு இல்லையா, அதில் ஒரு ஸ்வஸ்திக்கை வரிங்க. ஒரு பேனா எடுத்து அதில் ஒரு சிவப்பு நூல் மோழி இந்த மாதிரி சிவப்பு நூலை கட்டிட்டு பேனாக்கு இங்கு புதுசாக போட்டுட்டு, இப்போது பால் பாயிண்ட் பேனாக இருந்தாலும் அதை கட்டிட்டு அந்த புக்கில் ஸ்ரீம் எழுதுங்க. ஸ்ரீ இம், ஸ்ரீ ப்ளஸ் இம், ஸ்ரீம், SHREEM ஸ்ரீம் எழுதிட்டு அங்கு அதுக்கு மேலே வெத்தலை வச்சுட்டு ஒரு பாக்கை வச்சுட்டு 2 பழத்தை வைங்க. மகாலட்சுமிக்கு ஒரு 5 விதமான பழங்களை வாங்கி வச்சுட்டு ஒரு தேங்காவை ஒடிச்சிட்டு, ஒரு தேங்காய் கலசத்தில் வச்சுட்டோம், இன்னொரு தேங்காய் ஒடிச்சிட்டு பிரசாதமாக வைத்து வீட்டில் செய்த ஸ்வீட் அல்லது பஜார்லேருந்து வாங்கின ஸ்வீட்டை வைத்துட்டு 2 தீபம் ஏற்ற வேண்டும். 2 தீபம், ஒரு எண்ணெய் தீபம், ஒரு நெய் தீபம். இந்த மகாலட்சுமி படம் நடுவில் இருக்குன்னா இந்த பக்கம் அந்த பக்கம், ரைட் அண்ட் லெஃப்ட் 2 தீபத்தை ஏற்ற வேண்டும். ஏற்றிட்டு எல்லோரும் குடும்பத்தோடு அங்கே உட்கார வேண்டும். குடும்பத்தோடு உட்காந்துட்டு மகாலட்சுமி அஷ்டோத்திரம், ஸ்ரீ சுத்தம், மகாலட்சுமி ஆரதி செய்து வீட்டு வாசலில் தீபத்தை ஏற்ற வேண்டும். உங்களுக்கு கேலரி இருந்தால் அங்கு தீபம் ஏற்ற வேண்டும். இதெல்லாம் தீபம் ஏற்றின பிற்பாடு, அது மீண்டும் சொல்கிறேன், பூஜை செய்கிறவங்க எல்லோருக்கும் சொல்கிறேன், லைட் கலர் துணியை மாத்திரம் போடுங்க. White, yellow, orange, red, black, blue use பண்ணாதீங்க. வீட்டு வாசலுக்கு எதிர்க்க செருப்பை விடாதீர்கள். அதுக்கப்புறம் பூஜை முடிஞ்சிடுச்சு, முடிஞ்ச அளவுக்கு வெஜிடேரியன் சாப்பாடு சாப்பிடுங்க. அந்த நாள் பூண்டு வெங்காயம் யூஸ் பண்ணாதீங்க, சாதாரணமான சாப்பாடு சாப்பிடுங்க. பாருங்கள், பணக்காரனாக வர வேண்டும் என்றால் சில டேஸ்ட்டை விடணும், சில டேஸ்ட்டை விட்டுடணும். அப்பொழுது நமக்கு ஸ்திர லக்ஷ்மி வந்து சேரும். நைட் இப்போ தூங்குறதுக்கு போகிறோம், கேஸ் எல்லாம் ஆஃப் பண்ணிடுங்க.
அதுக்கப்புறம் அந்த சிங்க் இருக்குது. இது நான் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னே, 15 வருஷத்துக்கு முன்னே 2009-10 கூட டிவியில் சொல்லியிருக்கேன், புக்கில் எழுதியிருக்கேன், இங்கிலீஷ் பேப்பரில் எழுதியிருக்கேன். அந்த சிங்கை க்ளீனாக சுத்தமாக செய்துட்டு அங்கே ஒரு சின்னதாக விளக்கு ஏற்றிட்டு அங்கே விட்டுடணும். நைட்டு கேஸ் ஆஃப் பண்ணுங்கள், கேஸ் ஆஃப் பண்ணுங்கள், கேஸ் ஆஃப் பண்ணுங்கள். சிங்கில் ஒரு விளக்கை ஏற்றுங்க. சிங்க்குனா வாஷ் மிஷின், நம்ம பாத்திரம் கழுவுற இடம் இருக்கு இல்லையாப்பா. சார் எங்களுக்கெல்லாம் சிங்கில் கிராமத்தில் வாழறோம். அம்மா கேஸ் எல்லாம் பண்ணிவிடுங்க. நீங்கள் பாத்திரம் கழுவுற இடத்தில் காவா இருக்குது. அந்த காவா வாயில் தண்ணி இப்படி போகுது இல்லையா, அந்த வாயில் ஒரு தீபம் ஏற்றுங்கம்மா. அடுத்த வருஷம் நீங்கள் எல்லோரும் சொல்வீங்க, என் குடும்பத்தில் இருக்கிற சகல கஷ்டம் தீந்து விட்டது, என் பையன் வந்து வேலைக்கு போகிறான், மன நிம்மதி இருக்குது, கடன் குறையுது என்று சொல்லியிருக்காரு. இந்த தீபம் ஏற்றும் பொழுது மகாலட்சுமியை நினைச்சிட்டு அங்கே தீபம் ஏற்ற வேண்டும். எல்லோரும் வந்து காவானா என்னென்ன இது ப்ரோக்ராமில் சொன்னால் எனக்கு ஒரு 5 hours ஆகும். அது ஒரு பெரிய விஷயம். குப்த சாஸ்திரம் இது வந்து பல பேருக்கு சொல்லக்கூடாது. இன்னொன்று சொல்கிறேன், இந்த நாள் யாரும் காயத்ரி ஜபிக்காதீங்க. காயத்ரி மந்திரத்தை ஜபிக்கிறவர்கள் லவுடாக ஜபிக்கக்கூடாது, மனசில் ஜபிக்கலாம், லவுடாக ஜபிக்கக்கூடாது. ஏனென்றால் காயத்ரி வந்து சிராபம் விமோசனம் பண்ண தெரியாதவர்கள் இந்த டேப்பில் போடுறாங்க, மைக்கில் போடுறாங்க. இந்த பாவத்தை செய்யாதீர்கள். இந்த நாள் பிரம்மச்சரியத்தை கடைபிடிக்க வேண்டும். இந்த நாள் ஃபுல்லாகவே நைட் அமாவாசையாக இருக்கும் பொழுது பகவான் உங்கள் வீட்டில் வராங்க. அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் பித்திரர்கள் வந்து கண்டிப்பாக போவாங்க. அதனால் பிரம்மச்சரியத்தை கடைபிடிக்க வேண்டும். சார் நான் இந்த வருஷம்தான் சார் புது மாப்பிள்ளை, ஏன் சம்சாரம் கிட்ட பழக்கக்கூடாது? ஆமாம் தம்பி, பழக்கக்கூடாது. நோய் நொடி இல்லாமல் சுகமாக வாழ வேண்டும் என்றால் உங்கள் மாமனார் வீட்டில் உங்களுக்கு முதல் தீபாவளியாக இருந்தாலும் நீங்கள் பிரம்மச்சரியத்தை கடைபிடிக்க வேண்டும். அதனால் உங்களுக்கு நல்ல பணம் வந்து சேரும். இப்பொழுது தீபாவளி முடிஞ்சிடுச்சு, சாப்பாடெல்லாம் சாப்பிட்டோம், தூங்கிட்டோம், காலையில் ஏந்திரிக்கிறோம்.
இதில் கொஞ்சம் ரொம்ப உஷாரான பாயிண்ட். காலையில் இந்த பசங்களெல்லாம் தூங்கட்டும்மா, வயதானவர்கள் சொல்கிறேன், நீங்கள் என்ன செய்யுங்க, ஃபஸ்ட்டு வாயை கூட கொப்பளிக்காதீங்க. வெளியே 2 விளக்கு ஏற்றி வச்சுருக்கோம் இல்லையா வாசலில், அந்த விளக்கு ஏற்றி அதில் 2 திரி போடுங்க. டக்கு டக்குன்னு காலைல 4:30 மணி, 5 மணி, 6 மணி வரைக்கும், 7 மணிக்கு ஏஞ்சாலும் போடுங்க. திரியே போட்டு அந்த தீபத்தை மீண்டும் வாசலுக்கு வெளியே ஏற்றுங்க. இதுக்கு பெயர் யம தீபம். அதாவது தீபாவளி முடிஞ்சிட்டு காலையில் வாசலை திறந்த உடனே அங்கே 2 தீபத்தை ஏற்றி விட்டால் அந்த வீட்டில் எந்த கஷ்டமும் வராது. நீங்கள் எல்லோரும் சந்தோஷமாக வாழ்வீர்கள். தீபத்தை ஏற்றின பிற்பாடு குளிச்சுட்டு அந்த கலசத்தில் இருக்கிற தேங்காவை எடுத்துட்டு ஒரு சிவப்பு துணி, அந்த சிவப்பு துணி விரிச்சோம் பார்த்தீங்களா, சாமியெல்லாம் உள்ள உள்ள எடுத்து வச்சிடுங்க. அந்த சிவப்பு துணி வச்சால அந்த சிவப்பு துணியில் இந்த தேங்காவை கட்டிட்டு வீட்டில் தொங்க விடுங்க. சாமி அறையில், ஹாலில் எங்கேயாவது அந்த தேங்காய் வீட்டில் ஒரு வருஷத்துக்கு இருக்க வேண்டும். மீண்டும் அடுத்த தீபாவளி என்று இந்த தேங்காவை ஒரு ஆற்றுலேயோ ஒரு குளத்திலேயோ விட்டுட வேண்டும். இந்த மாதிரி தீபாவளி நீங்கள் ஒவ்வொரு ஆண்டும் செய்தால் உங்கள் வீட்டில் எல்லோரும் மன சந்தோஷத்துடன் சுகமாக வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.